ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் ஒரு அன்பர் Periyava ளை பார்க்க போயிருக்கார். Periyava ளை தனியாக பார்த்து பேசணும், தன்னோட குடும்ப விஷயத்தை சொல்லணும்னு பார்க்குறார். Periyava இருக்கிற இடத்துல இங்கேயே பேசு, எல்லாருக்கும் தெரியட்டும், ஒன்றும் எல்லாருக்கும் தெரிஞ்சால் ஒன்றும் குடிமொழிகி போயிடாது. ஏன்னா அவர் என்ன பிரச்சனையை மனசில் கொண்டு வந்திருக்காருன்னு Periyavaளுக்கு தெரியும். நீ இங்கேயே சொல்லு, ஏன்னா இது அவருக்கு மட்டுமல்ல, இந்த சம்பாஷணை பல பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு Periyava நினச்சி நீ சொல்லு அப்படிங்கிறார். அவர் சொல்ல ஆரம்பித்து சொல்லி முடிச்சுட்டு, எங்கள் தாத்தா காலத்தில் பட்ட கடன் நான் இன்னும் முழு தொகையை அடைக்க முடியல, இன்னும் கடன் இருந்துருக்கு, எனக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம்ங்கிறது செலவுக்கு சரியாக போயின்ட்டுருக்கு, கடனை என்னால் அடைக்க முடியல, இந்த பட்ட கடன்கள் என்னோடய மனசை வேதனைப்படுத்தி என்னோடய மன கஷ்டத்தை அதிகம் பண்ணுறது, பணத்தை கொடுத்து கடன் அடைக்க வழி தெரியல, எனக்கு வழியே இல்லை, இதனால் ராத்திரி தூக்கம் வரமாட்டேங்கிறது, உடம்புக்கு வருது, நான் என்ன Periyava பண்ணணும், கடன் அடைக்கணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன், ஆனால் கையில் பணம் இல்லை, இந்த கடனை அடைக்க முடியலையேன்னு நினைக்கிறதுனால எனக்கு ராத்திரி தூக்கம் இல்லை, மனசில் கஷ்டம் இருக்குது, எல்லாம் சேர்ந்து வாட்டி வதைக்கிறது Periyavaன்னு சொன்ன உடனே Periyava ஒரு ரெண்டு நிமிஷம் கண்களை மூடி தவத்துக்கு போகிறார். முடிச்சுட்டு Periyava திரும்ப வர, உன்னோட தாத்தா பட்ட கஷ்டத்தை அந்த கடனை நீ திரும்ப கொடுக்கணும்னு நினைக்கிற, ஆசைப்படுற, ஆனால் அதுக்கு வழி இல்லைங்கிற, பணம் கிட்ட இல்லைங்கிற அப்படிங்கிற.
பாருங்களேன், இப்போ கடன் வாங்கினவ பல பேர் இந்த காலத்தில் அவளாக போய் கரெக்டாக கட்டின்னு இருக்காளா? அந்த வாங்கின கடனை பேங்க்லேயோ நண்பர்களுக்கோ எந்த இடத்துல வாங்கினாலோ அதை கட்டின்னு இருக்காளான்னா ரொம்ப இல்லை. ஏதான ஒரு சூழ்நிலை கட்ட முடியாது, ஒரு அதிகப்படி செலவு வந்துடும், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் இப்படி விட்ற. இன்றைக்கி விட்றாளோ பேங்க்காரெல்லாம் விட்றாளோ, டக்குன்னு வந்துடுவா, தேடி வந்துடுவா. நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு தேதியில் வந்து அவளுக்கு பணம் கிரெடிட் ஆகலைன்னா உங்கள் இடத்துக்கு தேடி வந்துடுவா பேங்க்லேருந்து. இன்றைக்கெலாம் அப்போல்லாம் கொஞ்சம் மனுஷாளுக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா நம்ம பட்ட கடனை அடைக்கலை அப்படின்னா நமக்கு பாவம் வந்துடும், நமக்கு தோஷம் வந்துடும், நமது சந்ததிகள் பாதிக்கப்படும், யாராலையும் நிம்மதியாக தூங்க முடியாது. இதெல்லாம் அப்போ இருந்தது. கடன்னா ஒரு பயம் இருந்தது. இன்றைக்கி பாருங்க, நினச்ச மாத்திரத்தில் ஒரு பேப்பரில் கையெழுத்து போடுறது, காரை வாங்குகிறோம், வீட்டை வாங்குகிறோம், ஃப்ரிட்ஜை வாங்குகிறோம், எல்லாத்தையும் கடனில் வாங்குகிறோம். இன்றைக்கி அதை அடைப்பதற்கு உண்டான வழிவகை இருக்குது, நம்மால் பண்ண முடியும், நமது சம்பாத்தியத்திலேருந்து கட்ட முடியுங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கான்னா பெரிய கேள்வி. சொன்னோன்னு Periyava சொல்கிற, கோடை காலத்தில் நிறைய கோவில்களில் திருவிழா நடக்கும். Periyava சொல்கிறார் பதில் கேளுங்க. நிறைய திருவிழா நடக்கும். அந்த மாதிரி நடக்கிற ஒரு திருவிழாவுக்கு போனால் ஜனங்கள் பல பேர் வருவா. ஒரு கோடை காலம் திருவிழாவுக்கு வந்திருப்பா, ரொம்ப தொலைவிலேருந்து நடந்து வந்திருப்பா, அவளுக்கு தாகமாக இருக்கும். என்ன பண்ணு, அந்த மாதிரி இடமா போய் ஒரு தண்ணீர் பந்தல் போடு. ஒரு தண்ணீர் பந்தல் போட்டு வரவ அத்தனை பேருக்கும் ஜலத்தை கொடு. இவ்வளோ சிம்பிளான பரிகாரம் பாருங்க, ஜலத்தை கொடு. அந்த தண்ணியை கொடுக்குறப்ப சிவசிவா ராமராமா அப்படிங்கிற பகவானோட நாமத்தை சொல்லிட்டு, பகவானோட நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிட்டு நீ என்ன சொல்லி கொடுக்கணும் ஜலத்தை ஒரு டம்ளரில் கொடுக்குறேன்னா, என்னோட தாத்தா கடன் பட்டுட்டார், அந்த கடனை என்னால் அடைக்க முடியல. என்னோட தாத்தா கடன் பட்டுட்டார், அந்த கடனை என்னால் அடைக்க முடியல அப்படின்னு நீ சத்தமாக சொல்லிண்டு எல்லாருக்கும் ஜலத்தை கொடு, எல்லாருக்கும் ஜலத்தை கொடு. உன்னோட நல்ல மனசுக்கு என்ன கவனிங்கோ, யாரு இந்த நண்பர்கிட்ட சொல்கிறார், உன்னோட நல்ல மனசு. Periyava வை தரிசனம் பண்ண வந்திருக்கார் இல்லையா, மூணு நாள் காத்திருந்து, அவர் உத்தமமான மனிதர். அதனால தான் வாங்கின கடனை நான் அடைக்கணும், எப்படின்னு தெரியல, பணம் இல்லை Periyava, நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணணுங்கிறதுக்காக Periyava ட்ட வந்திருக்கார். அவர் கையில் காசு கிடையாது, பெருசாக வருமானம் கிடையாது. சொல்கிறார் Periyava, என் தாத்தா கடன் பட்டுட்டார், அதனால் என்னால் கடன் அடைக்க முடியல, அதனால் ஜலத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜலத்தை கொடு அப்படிங்கிறார். நீ அப்படி கொடுக்குற ஜலம் அந்த தாகத்தோடு இருக்கிறவ, பல தொலைவிலிருந்து அந்த ஊருக்கு வந்தவ, அந்த ஜலத்தை குடித்தா நீ கடன்பட்ட பாவம் மறைந்துவிடும். நீ கடன்பட்ட தொகை அப்படியே போயிடும்னு சொல்லலை, நீ கடன்பட்ட பாவம் உங்ககிட்டேருந்து போயிடும். கடன்கிறது பாவம்ங்கிற அந்த பாவம் போயிடும் அப்படின்னு Periyava அவர்கிட்ட சொல்கிறார். இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னா கடன் வாங்க பெரும்பாலும் கூடாது. ஆனால் நமக்குள்ளே கேள்வி வரும், என்ன சுவாமி பேசுகிற இல்லைங்க, கடன் வாங்காமல் இருக்க முடியுமா அந்த காலத்தில்? இந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வசதிகளை பெருக்கிண்டுட்டோம், தேவைகளை அதிகப்படுத்திட்டோம். ஒரு காரு, ஒரு வீடு, ஒரு வசதியான வாழ்க்கைக்கு நம்ம சம்பளம் போகாது, நம்ம கடன் வாங்கித்தானே இதெல்லாம் பண்ண முடியும், எப்படி கடன் வாங்காமல் இருக்க முடியும்னு நீங்கள் கேட்குறது புரியுறது. ஆனாலும் நாம் அதுக்கு பழகிக்கணும். ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னா, இந்த ஒரு சினிமாவில் சொல்லுவா இல்லையா, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு சொல்லுவாள். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு வருமானம் என்ன வருகிறதோ அந்த வருமானத்தில் நம்ம குடும்பம் நடத்துவதற்கு உண்டான ஒரு தகுதி நம்மக்கிட்ட இருக்கணும். அதான் முக்கியம். அதை தவிர நம்ம ஏதான கடன் பட்டிருக்கோம், நமது குடும்பத்தில் மூதாதையர்கள் பட்ட கடன் நம்ம அடைச்சுருக்கோம்னா அதை எந்த அளவுக்கு சிக்கனமாக இருந்து நம்ம செலவை குறைச்சுட்டு அந்த கடனை அடைக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். கடனே வாங்காமல் வாழ்வதற்கு mahaperiyava நமக்கு அனுகிரகம் பண்ணணும். என்ன பரிகாரம் சொன்னார்? ஜலத்தை கொடு, தண்ணீர் பந்தல் போடு, நீ பட்ட கடனுக்கு உண்டான பாவம் போயிடும் அப்படின்னு Periyava அந்த அன்பர்கிட்ட சொல்கிறார். இதுதான் mahaperiyava எப்படி ஒரு தீர்வு சொல்கிறார் பாருங்க. உன் மனசு சந்தோஷமாக இருக்கணும், இதை பண்ணு அப்படின்னு Periyava சொல்கிறார். நாளை நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.